அமெரிக்கா ஈரானின் மூன்று முக்கிய அணு வசதிகளான fordow, நடான்ஸ் மற்றும் இஸ்ஃபஹான் ஆகியவற்றை தாக்கியதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தார். இந்த தாக்குதல்கள் June twenty one twenty twenty இரவு நடைபெற்றன. மேலும் அமெரிக்க பி டூ ஸ்டெல்த் குண்டுவீச்சு விமானங்கள் மற்றும் கடற்படை நீர்மூழ்கி கப்பல்களிலிருந்து ஏவப்பட்ட முப்பது தௌசண்ட் பவுண்டு பங்கர் பஸ்டர் குண்டுகள் மற்றும் டோமாஹாக் குரூஸ் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டன. ட்ரம்ப் இந்த தாக்குதல்களை மிகப்பெரிய வெற்றி என்று கூறி ஈரானின் அணு வசதிகள் முழுமையாக அழிக்கப்பட்டுவிட்டன என்று அறிவித்தார். இதற்கு பதிலடியாக ஈரான் இஸ்ரேலின் டெல் அவிவ் மற்றும் நெஸ் சியோனா பகுதிகளை நோக்கி பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியது. இதில் குறைந்தது இருபது இஸ்ரேலியர்கள் காயமடைந்தனர். ஈரானின் வெளியுறவு மந்திரி அப்பாஸ் அராக்சி இந்த அமெரிக்க தாக்குதல்களை புரட்சிகரமான மற்றும் நீண்டகால விளைவுகளை ஏற்படுத்தும் என்று கண்டித்தார். மேலும் ஈரான் எல்லா விருப்பங்களையும் பயன்படுத்தி பதிலடி கொடுக்கும் என்று எச்சரித்தார். ஈரானின் fordow அணு வசதி மலையின் ஆழத்தில் அமைந்துள்ளதால் அமெரிக்காவின் பங்கர் பஸ்டர் குண்டுகளால் மட்டுமே அழிக்க முடியும் என்று கூறப்படுகிறது. இஸ்ரேல் ஜூன் முதல் ஈரானின் அணு மற்றும் இராணுவ இலக்குகளை தாக்கி வருகிறது. ஆனால் அமெரிக்காவின் இந்த தாக்குதல்கள் மோதலை புதிய ஆபத்தான கட்டத்திற்கு கொண்டு சென்றுள்ளன. ஈரான் தனது அணு திட்டம் அமைதி நோக்கங்களுக்காக மட்டுமே என்று வலியுறுத்திய போதிலும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா இதை அணு ஆயுத மேம்பாட்டிற்கு அச்சுறுத்தலாக கருதுகின்றன. இஸ்ரேலின் வெளியுறவு மந்திரி கிடியோன் சார் இந்த தாக்குதல்கள் ஈரானின் அணு ஆயுத திறனை பின்னோக்கி தள்ளியதாக கூறினார். அனைத்துலக அணு ஆற்றல் முகமை ஐ ஏ இ ஏ இந்த தாக்குதல்களால் கதிரியக்க மாசு ஏற்படவில்லை என்று உறுதிப்படுத்தியது. ஆனால் இஸ்ஃபஹான் தளத்தில் மிதமான ஆபத்து இருப்பதாக எச்சரித்தது. ஈரான் ஐக்கிய நாடுகள் சபையில் அமெரிக்காவின் தாக்குதல்களை கண்டித்து மீறுவதாக கூறியது. பாகிஸ்தான், ஈராக், கத்தார் மற்றும் ஓமன் போன்ற நாடுகள் இந்த அமெரிக்க தாக்குதல்களை கண்டித்துள்ளன. அதே நேரத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் பதற்றத்தை தணிக்க அனைத்து தரப்பினரையும் அமைதி காக்குமாறு வலியுறுத்தியுள்ளது. இந்தியா ஈரானில் சிக்கியிருந்த ஐந்து பதினேழு மாணவர்களை பத்திரமாக மீட்டுள்ளது. மேலும் இந்த மோதல் உலகளவில் எரிபொருள் விநியோகத்திற்கு அச்சுறுத்தலாக உள்ளது. குறிப்பாக ஹார்முஸ் நீரிணையில் ஈரான் எரிபொருள் கப்பல்களை தடுக்கும் என்று எச்சரித்துள்ளது. இந்த மோதல் மத்திய கிழக்கில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அமெரிக்காவின் ஈடுபாடு இதை மேலும் சிக்கலாக்கியுள்ளது.